ராம் சீதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராம் வந்து ரொம்ப சோகமாக வந்து, சீதா நீ பண்ணதெல்லாம் தப்பு தானே, அதுக்குன்னு நான் உனக்கு தண்டனை வாங்கி தராமல் இருக்க முடியுமா? ஆல்ரெடி உன் கைரேகை இருந்துச்சு, எல்லாரும் தடுத்ததுனால வந்து நீ வந்து ஸ்டார்டிங்கில் எதுவும் பண்ணாமல் விட்டுட்ட. அதுக்கப்புறம் நய வஞ்சகமாக யாரும் எதிர்பார்க்காத நேரம் பார்த்து திருப்பி மகாவை இது மாதிரி பண்ணிட்ட. இதெல்லாம் உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? நீ தானே என்ன ஒரு நல்ல ஆஃபீஸராக இருக்க சொன்ன. நேர்மையான ஆஃபீஸர்னா இது எல்லாம் வந்து நடக்க தான் செய்யும். நான் நீ தைச்சி கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்கேன். இருப்பினும் இந்த ட்ரெஸ்ஸுக்கான நேர்மை ஓ மூலியமாக தான் வந்துச்சு. நீ தானே நேர்மையாக இருக்கணும் இருக்கணும்னு சொன்னேன்னு சொல்லி ராம் வந்து புரிஞ்சுக்காமையே பேசுகிறாங்க அந்த இடத்துல. சீதா வந்து சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்டா நீ குழந்தையும் பட்டினி போடுற, தயவு செஞ்சு சாப்பிடுங்கிறாங்க. ராம் பேசுகிற எதையுமே வந்து நம்ம சீதா வந்து காதல் கூட வாங்கிக்கல. எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கிளிப்புள்ளிக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மாட்டும் என் கெத்தா திமுறா வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இரும்பு கம்பியை வந்து அப்படியே வச்சு அடிக்கிறாங்க அந்த இடத்துல கதவை. சாப்பிட முடியுமா முடியாதா, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் கூட இல்லை. எக்கேடு கட்டுப்போ, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ராம் மாட்டும் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. செல்வி வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க, இட்லி தான் எடுத்து வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. அப்பான்னு பார்த்து, சார் சீதா சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ராம்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம செல்வி அந்த இடத்துல. சாப்பிடலை, நான் தேவையெல்லாம் பேசிட்டேன், வீட்டில் இருக்கிற யாருமே சாப்பிடல, துறையிலேருந்து ஏன் ஈவன் அஞ்சலி சத்யா பிரியா கூட சாப்பிடாம தான் மௌனமாக இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சியாக வந்து பேசுகிறாங்க. எனக்கும் சாப்பாடு வேணாம், எனக்கு பசிக்குதா இல்லையான்னு கூட தெரில, நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராம். இல்லை சார், சீதா எதுவுமே தப்பு செய்யலைன்னு செல்வி வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. எப்படி சொல்கிறீங்க சீதா தப்பு செய்யலைன்னு? மனசு சொல்லுது சார், சீதா அம்மா எப்போதும் மூஞ்சிக்கு நேராக வந்து பண்ணனா பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கக்கூடிய கேரக்டர். அப்படி இருக்கும்போது உங்களோட அடையாளம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, சாட்சி, ஆதாரம் எல்லாமே வந்து ஃபேக்கு. நீங்கள் சீதா மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சுருந்தீங்கன்னா கண்டுபிடிங்க. ஆவுனா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே சீதாக்கே ஆதரவாக இருந்தீங்கன்னா தப்பு பண்ண சீதாவுக்கு தண்டனை வாங்கி தரோனாமா, கைரேகை இருந்துச்சே. சார் முதல்ல சொல்கிறத முதல்ல கேளுங்க. சீதா தப்பு பண்ணுறவங்களா உங்கள் மனசாட்சி வந்து சொல்லுதா? எப்போதும் மனசாட்சி வந்து கரெக்டாக பேசும். புத்தி வந்து தடுமாற்றத்தை வந்து ஆதாரம் சாட்சின்னு சொல்லும். அந்த ஆதாரம் சாட்சி வந்து சீதா தப்பு பண்ணவங்களாவே இருக்கட்டும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிரூபிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சீதாவை நீங்கள் கைது பண்ணியிருக்கலாம். நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்க, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லி ராம் வந்து கோச்சிட்டு போகிறப்ப மீரா வந்து மாசா கெத்தா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ராம் சூப்பராக எல்லா வேலையும் செஞ்சுட்ட போல இருக்கு, நீ நல்ல புருஷனாவும் இல்லை, அதே மாதிரி சீதாக்கு ஆசைப்பட மாதிரி நீ ஐபிஎஸ் அதிகாரிலையும் நேர்மையாகவும் இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆவுனா என் நேர்மையை பற்றி துரமாமாவாக இருக்கட்டும், ராஜசேகர், வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து வறுத்து எடுக்கிறீங்க. சத்யா கூட விட்டு வைக்கல, அவரை பற்றி ஏன்டா பேசிகிட்டு இருக்க? அவராக இருக்கனால பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன் மேலே கை வைக்கக்கூடாதுங்கிறனால தான் அடிக்காமல் சொல்லிட்டு இருக்கேன். அடிக்கிறேன்னா அடிச்சுக்கங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த வீட்டில் எல்லாரும் வந்து அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க. அவள் கொலசாமிடா, நீ நல்ல அதிகாரியாகவும் நடந்துக்கல, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவள் தப்பு பண்ணியிருக்கான்னு உன் உள்ளுணர்வு சொல்லிச்சா ஆவுனா உள்ளுணர்வுன்னு சொல்றீங்களே, போலீஸ்க்கு தேவை ஆதாரம் தான், மனசாட்சி சாட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீ தான் சத்தியமா திருந்த மாட்டேன்னு தெரிஞ்சிச்சு, அவளை கொலை பட்டினி போட்டுக்கிட்டு இருக்க, அவளை தான் என்னால் சொல்ல முடியும். நான் இந்த பிரச்சனையிலேருந்து சீதாவை எப்படி காப்பாற்றணும்னு நல்லாவே தெரியும். உன்னோட ஆதாரம் எல்லாத்தையும் வந்து உடச்சி காட்டட்டா? நானும் சத்தியனும் அதுக்கு தான் முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் நான் எடுத்து கொடுத்த ஆதாரம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு நான் காட்டுறேன். உண்மையை எப்படிப்பா மறைக்க முடியும்? உண்மை வெளியில் வந்து தான் ஆகணும். அப்போனா நான் தான் ஜெயிப்பேன். ராம் வந்து புரிஞ்சிக்காமையே பேசிட்டு துரை ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. துரை வந்து நிதானம் இல்லாமல் இருக்காங்க. சீதாவை பெத்த பொண்ணாதான் பார்த்துட்டு இருக்காங்க துரை அந்த இடத்துல. உன்னை சோகமாயி ஏஞ்சிட்டு அவங்க மாட்டு வெளியில போலான்னு இருக்கிறப்ப கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம துரை ராம கண்டுக்காம வெளில போறாங்க. ஏய் என்னப்பா எல்லாருமே என்கிட்ட பேசியாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை திட்டுங்க அடிங்க, ஆனா வாயை திறந்து பேசுங்க. டேய் எல்லாம் திருப்பி எல்லாரும் சொன்னது தான் சொல்லுவேன், நீ குலசாமியை தூக்கி உள்ள வச்சுட்டடா, என்னடா நினச்சிட்டு இருக்க, உனக்கு மண்டையில ஏறுதா ஏறலையா? சீதா உன்னை கஷ்டப்பட்டு காக்கி யூனிஃபார்ம் போடணும்னு ஆசைப்பட்டா, அதுக்கு நல்ல பரிசா வந்து கொடுத்துட்டடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாமா சீதா வந்து தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதையே சொல்றாங்க. டேய் இந்த மரமண்டைக்கு ஏறுதா ஏறலையா சுத்தமா தெரியல. டேய் நான் நிதானமா இல்லடா, ஆனா நான் தெளிவா இருக்கேன்டா, நீ தெளிவா இருக்கடா, ஆனா உன் புத்தி நிதானமா இல்லடா, இது உனக்கு விளங்குதா இல்லையான்னு சொல்லி துரை வந்து பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. துரை நீ எதுக்குப்பா இதெல்லாம் இவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இவனுக்கு தான் ஒண்ணுமே புரியாதே, இவன் தான் அறவேக்காடாச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. அப்பா நான் உன் புள்ள. டேய் என்ன நினைச்சிட்டு இருக்க, புள்ளையா இருந்தா சீதாவை தூக்கி உள்ள வைப்பியா? முதல்ல யாருக்கா வந்து சீதா வந்து உள்ள வச்சிருக்கா தெரியுமா? செத்து போனது உங்க மனைவி மகாலட்சுமி தெரியும்டா. மனைவி போனா எவ்வளவு மனசு கஷ்டப்படுமோ அதை விட என் மருமகளை தூக்கி உள்ள வச்சதுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குடா. என்ன நினைச்சிட்டு இருக்க? என் சீதா இது மாதிரிலாம் தப்பே பண்ண மாட்டான் நீ சொல்லணும், ஆனா என் மருமக தப்பே பண்ண மாட்டான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல என்னமோ உல்டாவா நடந்துகிட்டு இருக்கு. ஆதாரம் ஆதாரங்கிறியே, அப்படி என்னடா கைரேகை தானடா இருந்துச்சு, இப்ப என் கைரேகை இருக்கு, அவங்க வேற யாரோ வந்து க்ளவுஸை போட்டுட்டு இது மாதிரி பண்ணி சீதா மேல கூட பழி போட்டுருக்கலாம்ல. இதெல்லாம் ஒரு பேசிக், ஆனா அந்த பேசிக் கூட தெரியாம நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே. ஒருத்தவங்களை பழி போடுறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. கண்ணில் பார்க்கறதும் பொய், காதால கேட்கறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை பத்தி நீ ஏதாவது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டியா? இவ்வளவு படிச்சிருந்து என்னடா பிரயோஜனம்? ஐபிஎஸ் அதிகாரியா ஆகிறது எத்தனை பேரோட கனவு தெரியுமா? ஆனா அந்த சீட்ல நீ உட்காந்துக்கிட்டு உனக்கு எதுவுமே புரியாம கண்ணில் பார்த்தானா கைரேகை இருந்துச்சா சீதாவை தூக்கி விலங்க போட்டு உள்ள வச்சுட்டானா, ஏதாவது கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வருத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சேதுராமன் வேற லெவல்ல மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சீதா வந்து சோகமா வந்து சாப்பிடவே மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. மீரா வந்து சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சீதா பார்க்கலான்னு. ஒரு பக்கம் துரை வந்து கேட்குறாங்க, ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா, என்னடா நினச்சிட்டு இருக்க? நீங்கள் வேணா என்னை போக சொல்லிடுங்க, நான் வேணா போயிடுறேன் மகாலட்சுமி இருக்கிற இடத்துக்கு. சேச்சா இப்போல்லாம் நீ போகக்கூடாது மாமா, இப்பயாவது என் மேலே அன்பு பாசம் வந்துச்சே. இல்லைப்பா நீ இப்போ போயிட்டேன்னு வச்சுக்கேன், சீதா வந்து தப்பு பண்ணிட்டாங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சீதா நிரபராதின்னு சொல்லிட்டு வெளில கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நீ போ, உனக்கு கஷ்டமாக இருந்தா சொல்லு. மகா வச்சிருப்பால நீளமான பொருள், அதை எடுத்து நானே உன் கதையை வந்து முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் சீதாக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்தினால தான் நீ போன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி துரை வந்து ராம் மூக்கை வந்து அறுக்கிற மாதிரி செம மாசா கெத்தா வந்து பேசுகிறாங்க. யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சேதுராமனும் துரையும் போனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து டப்புன்னு கீழே போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. எல்லாத்தையும் நான் உண்மையெல்லாம் நிரூபிச்சு காட்டுறேன். சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறப்ப நீங்கள் சொன்னால் மட்டும் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் வந்து கேட்குறாங்க. நான் சொன்னா நிச்சயம் கேட்பா, நான் யார் தெரியுமா, அவளுக்கு நான் அக்கா மாதிரி, மீரான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் கடுப்பாயிட்டாங்க. மேடம் உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஏகப்பட்ட தப்பு நடந்திருக்கு, உங்கள் பேரை கோத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சாப்பாட்டில் ஏதாவது ஒரு பொருளை கலந்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே ஆகும்? நீங்கள் வேணால் சொந்தமாக இருக்கலாம், வெளியிலேருந்து வரக்கூடிய சாப்பாடை நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம். இங்கேருந்து எப்படி சார் வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வரீங்களா? இல்லை இல்லை, ஹோட்டல் தானே சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்க. அப்போ நான் அந்த ஹோட்டல்காரன் சரி பண்ணி சாப்பாட்டில் எதுவும் கலந்து கொடுத்துருந்தா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு சந்தேகம் அவ்வளோதானே. ஹோட்டல்காரன் கூட இது மாதிரிலாம் செய்ய மாட்டான். நான் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை வந்து நானே சாப்பிட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லி முக்கால் சாப்பாடை சாப்பிட்டு காட்டுறாங்க. எனக்கு எதுவுமே ஆகலையே, இப்போ என்ன சீதாவுக்கு நான் எதாவது பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? எதுவுமே அவங்களால சொல்ல முடியல. சரி மேடம் நீங்கள் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சீதா முன்னாடி உட்காடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மீரா, என்னம்மா நீ இடிஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்க, பழைய சீதாவா கெத்தா மாசாவா இருக்க வேணாமா, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நீ இப்படி சோகமாக வந்து உட்காராத. எனக்கு எதை நோக்கி போகுதுன்னே தெரில, ராம் வந்து என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, நான் தப்பே பண்ணலங்கிற மாதிரி தான் என் மனசாட்சிக்கு தெரியுது, ஆனால் நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு தான் அவர் நினச்சிக்கிறாப்புல. சீதா உனக்குள்ள முத்தாராமன் இருக்கா, அதை நீ புரிஞ்சுக்கிறியா இல்லையான்னு தெரில. நீ பழைய சீதாவா கெத்தா திமிராவா இருந்துக்கணும்னா நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தால் மட்டும்தான் மூளை வேலை செய்யும். தப்பு பண்ணவங்க வெளியில சுதந்திரமா வந்து சுத்திட்டு இருக்காங்க, நீ பாத்தியா கஷ்டப்படுத்திட்டு இருக்க. ஆமா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது முத்தாராமன் உனக்குள்ள இருக்கா இருக்காங்கிற மாதிரி மீரா வந்து அழுத்தி சொன்னோன்னே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாக்கா நான் சாப்பிடணும், பாஸ் மேலே இருக்கிற கலங்கத்தை நான் துடைக்கணும். எல்லாரும் பாஸை வீட்டில் எப்படி பேசுவாங்கன்னு நல்லாவே தெரியும். துறையிலேருந்து சேதுராமன்லேருந்து எல்லாரும் வறுத்தெடுத்துருப்பாங்க. என் செல்வி கூட நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுலேருந்து நான் பாஸை காப்பாற்றணும்னா நான் மூளையை வந்து யோசிக்கணும். நான் கண்டிப்பாக வந்து எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க போகிறேன். சீதா இப்போதாம எனக்கு மனசுக்குள்ளே சந்தோஷமா இருக்குது. இனிமேல் இடிஞ்சு போய் உட்கார மாட்டேன்ல, கொடுத்த சாப்பாடை சாப்பிடுவல, நல்லா சாப்பிடுவேன். நான் யார் குற்றவாளின்னு கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சு காட்டுறேங்கிற மாதிரி சீதா வந்து சபதம் எடுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த எபிசோட்.